கோவை ராம் நகரில் இந்து வியாபாரிகள் நலச்சங்கம் மற்றும் அறிமுக கூட்டம் இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் தலைமையில் நடைபெற்றது.
காலேஜு பள்ளிக்கூடங்களுக்கு கயிறு கட்டிட்டு போகக்கூடாது, திருநூறு விடக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாது, பூ வைக்கக்கூடாதுன்னு ஒரு ஒரு ஆய்வில் ஒரு அறிக்கை சொல்லியிருக்கார். சரி, அது என்ன படித்து பார்த்தா சிலுவை போடக்கூடாது, தொப்பி வைக்கக்கூடாது, பர்தா அணியக்கூடாது அப்படி ஏதாவது சொல்லியிருக்காருன்னா அது சொல்லலை. ஏன்னா அவருடைய பின்னாடி பார்த்தா அவர் ஒரு நக்சலைட், கம்யூனிஸ்டினுடைய சிந்தனை உள்ளவர். அதனால் இந்து முன்னணி அந்த அறிக்கையை, அந்த ஆய்வை அவரை கடுமையாக கண்டிக்கின்றது. ஏன்னா கவுரு கட்டிட்டு வர்றங்கிறது Coimbatore லையும் கூட முஸ்லீம்கள் தாயத்து கட்டி விடுறாங்க. பல்வேறு கோயிலில் குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா போய் க கயிறு கட்டிட்டு வர்றாங்க. பெரியவங்களுக்கு மனநிலை சரியில்லை அப்படின்னா கோயிலில் போய் கயிறு கட்டிட்டு வர்றாங்க. இது பல ஆண்டுகளாக வழக்கத்தில் இருக்கக்கூடியது. இதை இந்துக்கள் மத்தியில் இந்துக்களுடைய மனதை புண்படுத்தக்கூடிய நோக்கமாக அவருடைய அறிக்கை இருக்கின்றது. அங்கே இருக்க மக்கள்லாம் சொல்கிறாங்க, இது பல வருஷமாக நடந்து கொண்டிருக்கின்றது, நீதிமன்றத்துக்கு அருகிலே இருக்கின்றது, போலீஸ் நிலையத்துக்கு பக்கத்திலே நடந்து கொண்டிருக்கின்றது. காவல்துறை வருவாங்க, பார்ப்பாங்க, என்ன வாங்கணும் வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்படி அங்கே இருக்க மக்கள் செய்தி சொல்கிறாங்க. நாம் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். இந்த அரசியல் கட்சியை சேர்ந்தவங்க கூட டாஸ்மாக்கை ஒழிக்க வேண்டும், தமிழ்நாட்டில் விதவைகள்லாம் நிறையா உருவாயிட்டு இருக்காங்கன்னா அவங்களே பேட்டி சொல்கிறாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு அதையெல்லாம் காற்றுல பறக்க விட்டுட்டாங்க. அதனால் இந்த அரசாங்கத்தை, அதுக்குள்ள உறுதியாக இருக்கக்கூடிய அதிகாரிகளை மக்கள் தான் கண்டிக்கணும். அப்படியெல்லாம் ராஜினாமா பண்ணணும்னு பண்ண மாட்டாங்க. அதனால் வருகின்ற காலங்களில் மக்கள் அவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும்.